பொன்னமராவதி பக்கத்தில் கொன்னியம்பட்டி கிராமம். கொன்னியம்பட்டி கிராமத்தில் நாங்கள் ஆடு வளர்த்தோம். ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது தீபாவளிக்கு மறுநாள் ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் தேடி பார்த்தோம், எங்களால் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலை. கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தோடனே சரின்னு விட்டுட்டோம். அதுக்கு பின்னாடி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஆட்டை தூக்கிட்டு போனாங்க. ரெண்டு ஆட்டை தூக்கிட்டு போகும்போது பார்த்துட்டோம். பார்த்துட்டு திருப்பி பின்னாடியே விரட்டி போகும்போது திரும்ப எங்களை அவங்க கத்தியால் விரட்டி குத்த வந்தாங்க. குத்துனோடனே நாங்கள் பயந்து ஓவரா அலறினோடனே திருப்பி ஆளு ஆளுகளாக ஒடியாந்தாங்க, யாருமே வரமாட்டேன்ட்டான்னு கத்துனோம் ஓவரா. கத்துன உடனே ஆட்டை போட்டுட்டு ஓடிட்டானுங்க. ஓடவும் கத்தியை என்னை எரிஞ்ச கத்தி என்னை பிடிக்காம நான் தவாலிச்சிட்டேன். கத்தி கொஞ்சம் ஒதுங்கிருச்சு. கத்தியோட வச்சுருக்கோம். ஆனால் யாருமே ஒரு கிராமத்துலேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து யாருமே வந்து எங்களை என்னன்னோட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. படுத்திருக்க இடத்துல எப்போ கொலை பண்ணுறாங்க என்னன்னே எங்களுக்கு ஒரு உதவியுமே தெரிய மாட்டேங்குது. யாரும் எங்களுக்கு உதவி கிடையாதுங்க. உடனே எங்களுக்கு எதனாலும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அடிக்கடி இப்போ ஆடு காணாமல் காணாமல் போகுது. இந்த ஊரில் ஒரு ஐம்பது ஆட்டுக்கு மேலே போயிடுச்சு. யாரும் என்னன்னே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அது உடனே எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து சொல்லணும்.
வணக்கம், சுப்பையானா, கொன்னியம்பட்டி கிராமம். எங்கள் கிராமத்தில் வந்து கடந்த அஞ்சு வருஷமாக வந்து விவசாயிகளோட ஆடு வந்து திருடு போய்கிட்டே இருக்குது. காவல்துறையில் கொண்டு போய் மனு கொடுத்தாக்கா அவங்க வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க, ச தகுந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் விவசாயிகளுக்கு வந்து எதுவும் தெரிய மாட்டேங்குது. கொண்டு போய் கொடுத்துட்டு பேசாமல் வந்துடுறாங்க. அவங்களும் எதுவும் பண்ணுறதில்ல, அப்படியே ஓரங்கட்டி விட்டுறாங்க. அடுத்து என்னன்னாக்கா இரவு நேரத்தில் வந்து ரோந்து பணி வந்து வரமாட்டேங்கிறாங்க காவல்துறை. இது வரைக்கும் வந்ததில்லை, நான் பார்த்ததில்ல. அது மாதிரி எங்கள் ஊராட்சியில் வந்து எங்கேயுமே கண்காணிப்பு கேமரா இல்லை. மணல் திருடு போகுது, ஆடு திருடு போகுது, மாடு திருடு போகுது, நிறையா வந்து தவறு நடக்குது. எங்கள் ஊராட்சியில் வந்து கேமரா வைக்கிறதுக்கு வந்து ஒரு தகுந்த ஏற்பாடு பண்ணுங்க. இந்த அச்சத்திலே இருக்காங்க. வந்து ஒரு திருடனை பிடிக்க போனாலும் வந்து கத்தியை காட்டி மிரட்டி கொலை முயற்சியில் ஈடுபடுறாங்க. உயிர் பயமாக இருக்குது, ஆடு திருடு போயிடுது, எல்லாம் முதல்ல இழந்துட்டு வேற ஆளாக நிற்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு தகுந்த பாதுகாப்பு கொடுங்க, நல்ல நடவடிக்கை எடுங்க.
கொடியம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வெள்ளாடு வளர்த்து வர்றோம். எங்களோட வெள்ளாடை திருடு போயிடுச்சு. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடு காணோம். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஆடை காணோம். காவல்துறையில் சொல்கிறது அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எங்களுக்கு கா பாதுகாப்பு கொடுக்கணும்.
பொன்னமராவதி பக்கம் கொண்டையம்பட்டி கிராமம் பாறைக்களம். தீபாவளிக்கு மக்கா நாள் ஒரு ஆட்டை தூக்கி தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க. அதை எங்களுக்கு நாங்கள் பார்க்கவில்லை, யாருமே எதுவும் தெரியாது. பெட்டிஷன் கொடுத்த காரையூர் ஸ்டேஷனில் கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அதை எதுவுமே அவங்க கண்டுக்கலை கண்டுக்கலை. அப்புறம் இப்போ வியாழக்கிழமை நைட்டு ரெண்டு ஆட்டை வந்து இழுத்துக்கிட்டு போனாங்க. போகும்போது நாங்கள் தொடர்ந்து விரட்டி போகும்போது கத்தியால் குத்த எரிஞ்சு விட்டு ஆட்டை நாங்கள் கிட்டத்தில் போகாமல் இந்த ஆட்டை விட்டு விட்டு போயிட்டாங்க. ஆள் யாருன்னு தெரியவில்லை. அதை நாங்கள் படுத்திருந்தாலும் எங்களை குத்துனாலும் அதை கேட்குற கே கேட்குறதுக்கு ஆள் இல்லை. காவல்துறையும் எதுவுமே கண்டுக்கலை. இப்போ கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்ததுக்கும் வாங்கலை, வாங்க வாங்க மாட்டேங்கிட்டாங்க. இப்போ எங்களை கொன்னாலும் வச்சாலும் எதுவுமே கே கேட்குறதுக்கு ஆள் இல்லை.
கொன்னையம்பட்டி கிராமத்தில் ஆடு வந்து நிறையா திருடு போகுது.